தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினூடா ஒவ்வொரு தோட்ட பகுதிக்கும் ஒவ்வொரு இளைஞர் கழகம் அமைக்கப்பட்டு பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஆனால் உங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்த பிறகு ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கிராம சேவர் பிரிவுக்கு ஒரு இளைஞர் கழகம் சொல்லி வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்து மலையக பெருந்தோட்ட பகுதியில் இருக்கிற இளைஞர்களை பொறுத்தளவு ஒரு பாதிப்பாகவே காணப்படுது. இது சம்பந்தமா உங்க தேசிய மக்கள் நிலைப்பாடு என்ன?
ஆஹ் உண்மையில் அந்த தேசிய இளைஞர் மன்றங்களை கூட்டுகின்ற அந்த வருத்தமானி, அதாவது அஹ், அதிகளவாக தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களுக்கு அந்த பிரச்சனை வரப்போவதில்லை. அதிகமான சிங்கள மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களுக்கு அந்த பிரச்சனை வரப்போவதில்லை. சில, அதாவது இரண்டும் கலப்பாக இருக்கின்ற சில பிரதேசங்களில் தான் இவ்வாறான பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. இது தொடர்பாக நாங்கள் அமைச்சரிடம் பேசியிருக்கிறோம். எனவே எங்காவது அவ்வாறு இளைஞர்கள் புறக்கண புறக்கணிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்தால், அவ்வாறு அந்த இளைஞர் சேவைகள் அஹ், மன்றத்துக்கு இவர்கள் இவர்கள் புறக்க புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் உடனடியாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும். நாங்கள் அமைச்சரோடு பேசியிருக்கிறோம். அவ்வாறு அவ்வாறான பிரதேசங்களே இரண்டு, அதாவது அஹ், இரண்டு இளைஞர் அஹ், மன்றங்களை அமைப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.